வணக்கம். வள்ளலார் ஓர் ஆன்மீக புரட்சியாளர் என்ற கருத்துப்பட சிற்சில எண்ணங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விழைகின்றேன். வள்ளலாரை ஒரு பெரும் சமய தலைவராக, மனிதநேயமிக்க ஒரு பெரும் சமய தலைவராக அவரை பின்பற்றுபவர்கள் துதித்து மகிழ்ந்திருக்கின்றார்கள். அவரை சித்தர் என்று மிக உண்மையாக நம்புகின்றவர்கள், இறைவனின் திருவடிவம் என்று நம்புகின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற வள்ளுவத்தின் இலக்கணத்துக்கு இலக்கியமாய் வாழ்ந்தவர் வள்ளலார் என்பதனால் இத்தகைய புகழுரைகளுக்கு தகுதியானவர் என்பதில் ஐயமில்லை. ஆனால் எல்லோருமே இறைவன் மனிதனாக வந்து உதித்தான் என்று நம்புபவர்கள் இல்லை. உதாரணமாக கிறிஸ்துநாதர் தேவனுடைய மகன் என்று நம்பிக்கையில் ஒரு மாபெரும் மதம் சமயம் இருக்கின்றது. உலகம் முழுவதும் பரவிய கிறிஸ்துவ சமயம் இருக்கின்றது. அதே சமயம் அந்த சமய நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட கிறிஸ்துநாதர் எப்படிப்பட்ட ஒரு உன்னத மனிதராக வாழ்ந்தார், வாழ்ந்து மறைந்தார் என்பதை உணர்ந்து அவர் மேல் அளவற்ற மரியாதை கொண்டு இருப்பதை நாம் கண்ணிற்கு எண்ணிலடங்காத மனிதர்கள் அவ்விதம் இருப்பதை நாம் காண்கின்றோம். வள்ளலாரை பற்றிய என்னுடைய சிந்தனை அப்படிப்பட்ட ஒரு சிந்தனை. இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்திருக்க முடியுமா என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னார். The future generations will refuse to believe that such a man lived in this earth என்று மகாத்மா காந்தியை பற்றி சொன்னார். அதைவிட மேலாக, மகாத்மா காந்தியை விட மேலாக கிறிஸ்துநாதரும் வள்ளலாரும் வாழ்ந்தார்கள் என்பதற்கு ஒரு சிறிய எடுத்துக்காட்டு என்னவென்றால், தன்னுடைய சத்திய சோதனையிலேயே மகாத்மா காந்தி சொன்னது போல் பல குற்றங்குறைகள் புரிந்து அதனின்று மீண்டு மேன்மையான மனிதனாக வாழ வேண்டும் என்று உறுதி பூண்டு அவ்விதமே வாழ்ந்து மறைந்தவர் மகாத்மா காந்தி. ஆனால் கிறிஸ்துநாதரோ வள்ளலாரோ நமக்கு கிடைக்கப்பெறுகின்ற குறிப்புகளிலிருந்து பார்த்தோம் என்றால் எந்த விதமான குறைகளும் இன்றி மேன்மையிலிருந்து இன்னும் மேன்மைக்கு போனவர்களாக இருக்கின்றார்கள். இன்று ஆன்மீகம் என்பது பரவலாக பேசப்படுகின்ற ஒன்றாகிவிட்டது. ஆன்மீக அரசியல் என்று ஒருவர் கூற, அது என்ன ஆன்மீக அரசியல் என்று பலர் எள்ளி நகையாட, இன்னும் சில பேர் ஆன்மீக அரசியல் என்பது தூய்மையை குறிப்பது, அதில் உங்களுக்கு ஏன் மாறுபாடு இருக்கின்றது என்று எதிர்வாதம் செய்ய என்று இப்படி நீண்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் யாருமே ஆன்மீகம் என்றால் என்ன என்று கூறாமல் தான் ஆன்மீக அரசியல் செய்கிறேன் என்கிறார் ஒருவர், ஆன்மீக அரசியல் என்றால் என்ன என்று வழியில் நகையாடுகின்றார் இன்னொருவர். ஆன்மீக அரசியல் என்றால் என்ன என்று கூறுகின்றார்கள். ஆன்மீகம் என்ன என்று இதுவரை யாரும் கூறியதாக தெரியவில்லை. ஆன்மீகம் கண்டவர் விண்டல விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்பது போல் ஒரு விளக்க முடியாத ஒரு பொருளாக தோன்றினாலும் அதற்கு விளக்கம் கூற முயல்வது சாத்தியம்தான் என்று எண்ணுகின்றேன். ஒரு கவிஞர் கவிதையை பற்றி சொல்லும் பொழுது சொன்னார், உள்ளத்துள்ளது கவிதை, இன்ப உருவெடுப்பது கவிதை, தெள்ளத் தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்துரைப்பது கவிதை என்று சொன்னார். இதையே சற்று மாற்றி, உள்ளத்துள்ளது ஆன்மீகம், இன்ப உருவெடுப்பது ஆன்மீகம், தெள்ளத் தெளிந்த மொழியில் உண்மை தெரிந்துரைப்பது ஆன்மீகம் என்ற அளவில் ஆன்மீகத்தை பற்றி கூற இயலும். இந்த ஆன்மீகத்தில் வள்ளலார் என்ன புரட்சி செய்தார், அவரை ஏன் ஆன்மீக புரட்சியாளர் என்று கூறுவதற்கு நான் முயற்சி செய்கின்றேன் என்ற வினா எழும். அந்த காலகட்டத்தில் ஆஸ்திகர்கள் இருந்தார்கள், நாஸ்திகர்கள் இருந்தார்கள் என்ற காலகட்டத்தில் ஆஸ்திகர்கள் பெரும்பாலும் உருவ வழிபாட்டை மிக மிக உறுதியாக நம்பி நின்ற காலகட்டத்தில் கடவுளை நம்பியவர் என்ற ஒரு நிலை, அது நிச்சயமாக கடவுளை நம்புவது நம்பாதது இரண்டுமே மேன்மையான நிலைகள் தான். அந்த நிலையை எடுத்தவர்கள் எப்படி நடந்து கொள்கின்றார்கள், மேன்மையாக நடந்து கொள்கின்றார்களா என்பதுதான் முக்கியம். பெரியார் ராமசாமி ஐயா அவர்கள் அதுபோல் நாஸ்திகம் பேசி மிகுந்த மனித நேயராக வாழ்ந்தவர். எனவே நாத்திகம் பேசியவரில் அவர் தன்னிகரற்றவராக விளங்குகின்றார். ஆத்திகம் பேசிய ராமானுஜர் தீண்டத்தகாதவர்கள் என்று அந்த காலத்தில் ஒதுக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் ஓம் நமோ நமோ நாராயணாய நமகோ என்ற மந்திரத்தை உச்சரித்துவிடு, நீயும் பூணூல் அணிந்து கொள்ளும் தகுதி பெற்றவனாக, உயர் சாதிகள் என்று சொல்பவர்களோடு ஒன்றாக அமர்ந்து கொள்ளும் தகுதி பெற்றவனாக ஆகிவிடுகிறாய் என்று ஒரு பெரிய சமய புரட்சியினை நடத்தி காட்டினார். இருவருமே வெவ்வேறு நிலைகளில் இருந்தாலும் மனித நேயம் என்ற அளவில் ஒன்றுபட்டார்கள். அந்த நிலையில்தான் வள்ளலார் அவர்கள் தன்னுடைய ஆன்மீக புரட்சியினை நடத்தி காண்பித்திருக்கின்றார். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசார் உறவு கலவாமை வேண்டும் என்றெல்லாம் பாடியவர். கந்தகோட்டத்துள் வளர் சண்முக துய்யமணியை பாடியவர். அதன் பின்னால் சிதம்பரத்தில் உள்ள நடராஜரை பற்றி பல பதிகங்கள் பாடியவர். இறைவனை இப்படியெல்லாம் கண்டு மகிழ்ந்தவர். இறுதியாக ஒளிதான் இறைவன், ஒளி என்பது நம் உள் இருக்கும் ஒளி, எனவே இறைவன் நம்முள் தான் இருக்கிறான், நாம் தான் இறைவன், நாம் மேன்மை மிகு நிலை அடைந்தால் என்பதில் உறுதியான நம்பிக்கை கொண்டவராக ஒளியை வணங்கத் துவங்கினார். ஒளியை வணங்கத் துவங்கும் சமயத்தில் அதற்கென்று சமய சடங்குகளை கொண்டு வரவில்லை. ஒளியை வணங்குவது என்பது மனிதர்களை மனிதத்தன்மையுடன் நடத்துவது. அதனால் தான் அணையா விளக்காக வடலூரில் இன்று வரை எளியவர்களுக்கு உணவு கொடுக்கும் பழக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவருடைய ஆன்மீக புரட்சி, வள்ளலாருடைய ஆன்மீக புரட்சி என்பது அந்த காலகட்டத்தில் ஆன்மீகத்தில் மனித நேயம் சேர்ந்ததுதான், மனிதர்களுக்குள் வேறுபாடு இருக்க இயலாது என்பதையெல்லாம் பற்றி கூறாமல் நடந்து காண்பித்தவர் என்ற அளவில் வள்ளலார் மிகப்பெரிய ஆன்மீக புரட்சியினை செய்திருக்கின்றார் என்று எண்ணுகின்றேன். அவருடைய 6ஆம் திருமுறையில் 3 பாடல்களை பாருங்கள். அவருடைய மனப்பக்குவம் எப்படி முதிர்ந்தது என்பதனை நாம் காண முடியும். சிதம்பரம் நடராஜ பெருமானை துதிக்கும் பொழுது அவர் கூறுகின்றார், நண்புடையாய் என்னுடைய நாயகனே என்று நல்லுறவே சிற்சபையில் நடம்புரியும் தலைவா, என்புடையா மறைமுடிக்கும் எட்டா நின் புகழை யாதறிவேன் பாடுக என்றெனக்கு ஏவலிட்டாய், பண்புடை நின் மெய்யன்பர் பாடிய பேரன்பில் பழுத்த பழம் பாட்டில் ஒரு பாட்டும் அறியேனே, தன்புடை நல் மொழித்திரளும் சுவைப்பொருளும் அவைக்கே தக்க இயல் இலக்கியமும் தந்தருள்வாய் எனக்கே என்று பாடியவர். அதற்கு பின்னால் இது 1290வது பதிகம். 1293வது பதிகத்தில் 6ஆம் திருமுறையில் அவர் சொல்கின்றார், ஒளியாகி உள் ஒளியாய் உள் ஒளிக்குள் ஒளியாய் ஒளி ஒளியின் ஒளியாம் அவ்வொளிக்குள்ளும் ஓர் ஒளியாய் வெளியாகி வெளி வெளியாய் வெளியிடை மேல் வெளியாய் மேல்வெளி மேல் பெருவெளியாய் பெரு வழிக்கோர் வெளியாய் அழியாகி அது ஆகி அதுவும் அல்லாதாகி அப்பாலும் அப்பாலும் அப்பா அல்லதுவாய் நிறைவாம் தளியாகி எல்லாமாய் விளங்குகின்ற ஞான சபை தலைவா நின் இயலை சாற்றுவது எவ்வனமே என்று முடிக்கின்றார். அதேபோல் அதற்கும் முன்பு 6ஆம் திருமுறையில் இன்னொரு பாடல் பாடுவார். ஒளியே அவ்வொளியின் நடு உள்ளொளிக்கு உள்ளொளியே வெளியே எவ்வெளியும் அடங்குகின்ற வெறுவெளியே தளியே அம்பலத்தே நடம் செய்யும் தயாநிதியே அழியே தந்தனையே அருளார் அமுதம் தந்தனையே என்று முடிப்பார். இந்த பாடல்கள் எல்லாம் உருவ வழிபாட்டில் துவங்கிய வள்ளலார் அந்த உருவ வழிபாட்டிற்கு மேலாக ஒளியே இறைவன் என்று காணும் பொழுதில் ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும் என்று தன்னை பற்றியே தான் நல்லவனாக வாழ வேண்டும் என்று எண்ணத்தில் துவங்கிய வள்ளலார் மன்பதை அனைத்தும் சிறப்புற வாழ வேண்டும், ஒளி என்பது அனைவருக்கும் பொதுவானது, அனைவருக்கும் உள் இருப்பது என்ற ஞான முதிர்ச்சியை அடைந்ததனால்தான் வடலூர் ஞான சபை ஒரு மாபெரும் சபையாக, சாதாரணமாக மனிதர்களால் நினைக்க முடியாத ஒரு மாபெரும் தத்துவத்தை கொண்டதாக மாற்ற முடிந்தது வள்ளலார். அப்படிப்பட்ட ஆன்மீக புரட்சியினை அவரால் நடத்த முடிந்தது என்று எண்ணுகின்றேன். தமிழர்கள் என்ற அளவில் பார்த்தோம் என்றால், தமிழர்கள், சங்ககால தமிழர்கள் மனித நேயத்தினை, மனித மாண்பினைத்தான் திரும்ப திரும்ப பாடினார்கள். அதற்கு பின்னால் பக்தி இலக்கியங்கள் வந்த பொழுது மனித முயற்சிகளிலும் மேலாக தெய்வத்தை சார்ந்து நின்றாலே போதும் என்ற ஒரு கருத்து மிக ஆழமாக திரும்ப திரும்ப உரைக்க பெற்றது. இந்த கருத்தில் ஒரு ஆபத்து உண்டு. மனித பிரயத்தனம் தேவையில்லை, ஏனென்றால் எந்த மனித பிரயத்தனமும் இறுதியாக தெய்வ பிரயத்தனத்தின் முன் ஒன்றுமில்லை என்ற ஒரு கருத்து நம்பிக்கை வந்ததென்றால் மனித பிரயத்தனமே இல்லாமல் போய்விடும். ஊழையும் ஒப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உயற்றுபவர் என்று சொன்ன வள்ளுவனின் பின்பற்றி இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். இந்த உலகில் யாராவது ஒருவர் பிச்சை எடுத்துத்தான் வாழ வேண்டும் என்ற நிலை தோன்றும் என்றால் அத்தகைய நிலையை உருவாக்கிய அந்த இறைவன் கெட்டொழியட்டும், பரந்து கெடுக உலகியற்றியான் என்று பாடிய வள்ளுவரை பின்பற்றியவர்கள், அந்த சங்க இலக்கியத்தை பின்பற்றியவர்கள், சங்ககால வாழ்வு முறையினை பின்பற்றியவர்கள் யார் என்று பார்த்தோம் என்றால் ஏறக்குறைய 2000 ஆண்டுகளுக்கு பின்னால் வந்த வள்ளலாரும் பாரதியும் தான். இயற்கையை வள்ளலார் நேசித்தார். தன்னையறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே என்று அழகாக பாடினார். அதை தவிர மனித நேயம் என்பது அவருடைய ரத்தத்தில் ஊறியதாக இருந்தது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன். மனிதர்கள் மட்டுமல்ல, பாரதி காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று கூறினார். அதே போல்தான் வள்ளலார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று கூறினார். இறந்து உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான் என்று சொன்ன வள்ளுவனின் நீட்சி, தனி மனிதனுக்கு குணவில்லையெனில் ஜெகத்தினை அழித்திடுவோம் என்று சொன்ன பாரதியும் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடிய வள்ளலாரும் தான். வள்ளலாருக்கும் பாரதிக்கும் இடையில் நாம் பல ஒற்றுமைகளை காண முடியும். வள்ளலார் ஒரு சமயத் தலைவராக அறியப்பட்ட காரணத்தினால், உணரப்பட்ட காரணத்தினால் அவருடைய இலக்கிய பெருமை, அவருடைய கருத்து சொல்லும் மாண்பு, எந்த கருத்தினை நோக்கி அவர் நம்மை இட்டுச் சென்றார் என்பது பற்றிய ஆய்வுகள் மிக பெரிய அளவில் நடத்தப்படவில்லை. பாரதிக்கும் அப்படிப்பட்ட அநேக ஆய்வுகள் நடத்தப்படவில்லை என்றாலும் இவ்விருவரோடு இலக்கியங்களோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால் பாரதியின் இலக்கியம் வெகுவாக அலசி ஆராயப்பட்டிருக்கின்றது. வள்ளலாருடைய இலக்கியம் அவருடைய ஆத்மாவின் தாகத்தை, அவருடைய ஆன்மீக தேடலை குறிப்பதாக இருந்தது என்பதனை விமர்சிக்கும் கண்ணோட்டத்தில் பார்த்து பரவசப்பட்டு அனுபவித்து எழுதுவது என்பது இன்னும் சிறப்பாக இருக்கும். நான் என்று பாரதி ஒரு பாடல் எழுதினார். முதலில் நான் என்றால் யார் என்று முதலில் சொல்வார். எல்லா இடத்திலும் நான் இருக்கின்றேன். வானில் பறக்கும் புள்ளெல்லாம் நான், மண்ணில் தெரியும் விலங்கெல்லாம் நான், கானிழல் வளரும் கொடியெல்லாம் நான், காற்றும் புனலும் கடலுமே நான் என்று ஆரம்பித்தவர் இறுதியாக முடிப்பார். நான் எனும் பொய்யை நடத்துவோன் நான், ஞானச் சுடர்வானில் மின்னுவோன் நான், ஆன பொருள்கள் அனைத்தினும் ஒன்றாய் அறிவாய் விளங்கும் முதல் ஜோதி நான், முதல் ஜோதி நான் என்று முடிப்பார். அதை போல்தான் வள்ளலார் பாடினார். ஒளியே அவ்வொளியின் நடு உள்ளொளிக்கு உள்ளொளியே, ஒளியே அவ்வொளியின் நடு உள்ளொளிக்கு உள்ளொளியே, வெளியே எவ்வெளியும் அடங்குகின்ற வெறுவெளியே, தளியே அம்பலத்தே நடஞ்செய்யும் தயாநிதியே, அளியே தந்தனையே அருளார் அமுது அந்த தந்தனையே என்று பாடி முடிக்கின்றார். இவர்கள் இருவருடைய கருத்தும் ஒன்றாகத்தான் இருந்தது. இறைவன் என்பதை காண்பது, இறைவன் என்பதை உணர்வது மனித நேயத்தின் மூலமாகத்தான். ஏழையின் சிரிப்பில் தான் இறைவனை காண்க முடியும். அந்த ஏழை மனிதராக மட்டுமில்லை, வாடுகின்ற பயிரும் தான், அடங்காத வெயிலுக்கு கீழ் உழல்கின்ற பாறையும் தான் என்பதையெல்லாம் உணர்கின்ற பக்குவம் இருந்தது, வள்ளலாருக்கு இருந்தது என்ற காரணத்தினால்தான் வள்ளலார் தன் காலத்தில் மிகப்பெரிய ஆன்மீக புரட்சி நடத்தியவர் என்று நான் கூற விளைகின்றேன். நன்றி, வணக்கம்.